சில சமயம். சில சமயம் இது இங்கிலீஷில் அட் டைம்ஸ், அட் டைம்ஸ்னு சொல்லலாம். சில நேரங்களில் அவள் கோவப்படுவாள். சில நேரத்தில் அவள் கோவப்படுவாள். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? அவள் கோவப்படுவாள். அவள் அப்படின்னா she gets
கோவப்படுவாள், angry. She gets angry.
சில நேரத்தில் கோவப்படுவா. அப்போ at times, she get angry at times. அதே சமயம். அதே சமயம் இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? அட் the same time. அதே சமயம் அப்படின்னா அட் the same time. அவள் ஒரு நல்ல ஆசிரியர். அவள் ஒரு நல்ல ஆசிரியர். அதே நேரத்தில் அவள் ஒரு கடுமையான ஆசிரியர். அவள் ஒரு நல்ல ஆசிரியர், அதே சமயம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவள் ஒரு நல்ல ஆசிரியர். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? She is a good teacher. அதே நேரத்தில். அதே நேரத்தில் அப்படின்னா at the same time. At the same time. ஒரு கடுமையான ஆசிரியர். அப்போ she is a strict teacher. சில சமயம் அட் டைம்ஸ், அதே சமயம் அட் the same time. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின். சில சமயம் பஸ் தாமதமாக வருகிறது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.